எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொள்ளு. இந்த கொள்ளை வந்து நம்ம கொள்ளு சாதம் பொடி பண்ணி சாதம் செய்யலாங்க. அதுக்கு தேவையானது கொள்ளு, இஞ்சியை தட்டி வச்சுருக்கிறேங்க, பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன், வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன், மல்லி இலை, கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு தான் நான் இதை பூரா சொல்லிகிட்ருக்கேன். வரமிளகா, மிளகு, பெருங்காயத்தூள், சோம்பு, 2 சீரகம். நம்ம வந்து இந்த கொள்ளை வந்து ஒரு கழுவு கழுவிக்கிறலாங்க. இப்போ 2-3 தடவை நல்லா அலசிட்டேங்க. நம்ம வந்து வறுத்துக்கிறலாம். இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டேங்க. இதை போட்டு வறுத்துக்கிறலாங்க. இந்த கொள்ளு வந்து வறுக்கும் பொழுது இந்த மிளகை போட்டுடலாங்க. இப்போ மிளகும் அந்த கொள்ளும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறின பின்னாடி நம்ம பவுட்ரு பண்ணிக்கிறலாங்க. இப்போ வந்து கொள்ளும் மிளகும் வறுத்தோம்லங்க, அதை பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இப்போ மிளகும் கொள்ளும் நல்லா பவுட்ரு ஆயிடுச்சுங்க. அதை நம்ம பார்த்துடலாங்க. சுடு சாதம், சோம்பு, சீரகம் இதெல்லாம் தாளிச்சிடலாங்க. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து நம்ம சோம்பு 2 சீரகம் போட்டுடலாங்க. 2 வரமிளகா போட்டுடலாங்க. இஞ்சி போட்டுடலாங்க. பூண்டு போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டுடலாங்க.
மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுடலாங்க. பெருங்காயத்தூள் போட்டுடலாங்க. இந்து உப்பு போட்டுடலாங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாங்க. கொள்ளு பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதில் நடக்கடலை பருப்பும் போடலாம், முந்திரி பருப்பு போடுறதா போட்டுக்கிறலாங்க. நான் ரெண்டுமே போடலைங்க, இருக்கிறத வச்சு செய்துட்டோம். இப்போ கொள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தொட்டுக்க அவரைக்காயும் பாகக்காய் கூட்டு வச்சுருக்குறோங்க. இப்போ கொள்ளு சாதம் ரெடி ஆயிடுச்சா, வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை இதே போல் செய்து சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.